ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது திருநாமத்தில் கோபம், உக்ரமான கோப வடிவமாக இருக்கார் அப்படின்னு பார்த்தோம். அந்த மன்யு அப்படிங்கிறது கோபமாக இருக்கார். அப்படி கடும் சினமாக இருக்கிறவரே எப்படி இருக்கார்னு அடுத்த நூற்றி நாற்பத்தி ஒம்போதாவது திருநாமம் சொல்கிறது. நூற்றி நாற்பத்தொம்போதாவது திருநாமத்தில் ஓம் சுவர்ச்சசாய நமஹா அப்படின்னு இருக்கு. சுவர்ச்சஸ் சுவர்ச்சஸ் அப்படின்னா சிறந்த ஒளி படைத்தவர்னு அர்த்தம். இவர் எப்படி இருக்கார்னார், பொன்னார் மேனியன் அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கு தேவாரத்தில். அப்படி தங்கத்தை உருக்கி ஊற்றினாப்புல அப்படி பள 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 பளன்னு திருமேனியோடு இருக்கார் சிவபெருமான். அதனால தான் அந்த ஒளி என்ன ஒளி அப்படின்னார். சுவர்ச்சஸ் அப்படின்னா ஏதோ வெறும் கண்ணுக்கு மட்டும் அழகு தெரிகிற ஒளி இல்லை, கருத்துக்கும் உகந்த ஒளி. அதைத்தான் ஞான ஒளி ஞான ஒளி அப்படிங்கிறோம். இவர் பார்வைக்கும் பார்க்கறதுக்கும் சிறந்த ஒளி படைச்சவராக இருக்கார். அதே சமயத்தில் கருத்துக்கும் ரொம்ப நல்லதை நமக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய ஞான ஒளிமயமாகவும் இருக்கார். இப்படி எல்லா விதத்திலையும் ஒளிரக்கூடியவராக இருக்கிறதுனால தான் அவரை தேஜோமயமாக தேஜோமயமாக திருவண்ணாமலையில் அப்படித்தானே ஒளி வடிவமாக தானே அவரை சொல்லியிருக்கு. அப்படி சுவர்ச்சஸாக இருக்கார் அப்படின்னா இப்போ பாருங்கோ, இதுக்கு முதல் நாமத்தில் என்ன சொல்லித்து, கடுமையான சினத்தோட கூடினவர் அப்படின்னு சொல்லித்து, ஆனால் அடுத்த நாமத்திலேயே திருநாமத்திலேயே சிறந்த ஒளி படைச்சவர் அப்படின்னா அந்த ஒளியினாலேயே எல்லாரையும் கவரக்கிறாப்பில் இருக்குது அப்படின்னா யாருக்கான ஒரே கோபமாக இருக்கிறவளை பார்த்தா பிடிக்குமா? இல்லை கோபமாக இருக்கிறதே நம்ம மூஞ்சி தான் பிரமாதமாக இருக்குமா, பார்க்குறாப்புல இருக்குமா? ஆனால் இவருக்கு எப்படி இருக்குன்னார், இவருக்கு கோபமாகவும் இருக்கார், ஆனால் எப்படி இருக்கார்னார், நல்ல ஒளி பொருந்திய திருமேனியோட சுவர்ச்சஸாக இருக்கார் அப்படின்னா அப்போ தெரியறது அந்த அவரோட சினம்ங்கிறது எதுக்காக அப்படின்னார், நம்மளை நல்வழிப்படுத்த, தவறுலேருந்து நம்மளை விளக்கறதுக்கு. அந்த தவறுனால தானே பாபம் வருது, பாபத்தினால தான் பிறவி வருது. இப்படி ஒன்றுலேருந்து ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்று வருது. இந்த தவறு எதனால் வருதுன்னர், அறியாமையினால் வருது.
அப்போது அந்த அறியாமையை போக்கணும் அப்படின்னா அது ஞானமால தான் முடியும். அதனால் இவர் ஞான ஒளி படித்தவராகவும் இருக்கார், அறியாமையை போக்குறார், தவறுலேருந்து நம்மளை காக்கிறார். அப்படி இருக்கிறதுக்கு நாம் ஒத்துழைக்கலை அப்படின்னா, அதையும் மீறி தவம் ப தப்பு பண்ணினோம் அப்படின்னால் அவர் கோபத்தினால நம்மளை திருத்துறார். சாம தான பேத தண்டம் அப்படி தானே பலவிதமான வழி தானே ஒருத்தர் திருத்துறதுக்கு சொல்லியிருக்கு, அப்படி இருக்கான்னு சொல்லியிருக்கு. அடுத்தது நூற்றி ஐம்பதாவது திருநாமம் ஓம் கஜக்னே நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா யானையாக வந்த அசுரனை கொன்றவர்னு அர்த்தம். யானையை கொன்றவர் அப்படின்னு அர்த்தம். யானையாக வந்த அசுரனை கொன்றவர்னு ஒரு அர்த்தம். ஏன்னா இந்த யானையாக வந்ததுல ரெண்டு மூணு தரம் யானையாக வந்திருக்கு, அதெல்லாம் இவர் வதம் பண்ணுறாப்புல ஆயிருக்கு. தாருகாவனத்தில் அந்த ரிஷிகள்லாம் மந்திரசக்தியினால் ஆபிச்சாரம் பண்ணி யானையாக அந்த மந்திர சக்தியை ஆபிச்சாரத்தில் ஏவினா அவரை இவரை தாக்க வந்து சிவபெருமான அவர் என்ன பண்ணார், அது வாய்க்குள்ளே போனார், நேர வயத்த கழிச்சுன்னு வெளியில் வந்துட்டார். அப்போது யானையை வதம் பண்ணினார். அப்போவும் கஜக்னன் தான். அதே மாதிரி வாரணாசியில் இவர் யானையாக வந்த ஒரு அசுரனை வதம் பண்ணினதா ஸ்காந்த புராணம், மகாபுராணம், வாரணாசி மகாத்மியெல்லாம் சொல்கிறது. காசியில் கீர்த்திவாசேஸ்வரர் அப்படின்னு சிவலிங்கம் இருக்குது. கா காசியில் விஸ்வநாதர் மெயினாக இருந்தால் கூட பல சிவலிங்கங்கள் தான் இருக்குது. அது அதுக்கெல்லாம் காசி அந்த ஸ்தல புராணத்தில் எப்படிலாம் வந்ததுன்னு சொல்லியிருக்கு. கீர்த்திவாசன் கீர்த்திவாசன் அப்படின்னா என்ன? ஒன்றும் இல்லை, யானைத்தோலை போத்தின்னு இருக்கிறவருக்கு பேர் தான் கீர்த்திவாசன் அப்படின்னு பேர். அந்த யானையை உரிச்சார் இல்லையா, யானையை உரிச்சு அதோட தோலை இவர் போத்தின்றார், அதை வதம் பண்ணி போத்தின்றார். அப்படி இருக்கிற அந்த கீர்த்திவாசர் அப்படிங்கிற அந்த சுவாமியை ரிஷிகள்லாம் தவம் பண்ணி பூஜை பண்ணின்னு இருக்கா. அப்படி பூஜை பண்ணிட்டு இருக்கிறதே என்ன பண்ணான், ஒரு அசுரன் யானை வடிவத்தில் வந்து இவர்களோட தவத்தெல்லாம் கலைச்சான். வாரணாசியில் இவர் இப்படி பண்ணிட்டு இருக்கிறதே இந்த ரிஷிகள்லாம் கீர்த்திவாசரை பூஜை பண்ணி தவம் பண்ணிட்டு இருக்கிறதே இதெல்லாம் கலைக்கிறதுக்குன்னு யானை வடிவத்தில் அசுரன் வந்தான். உடனே இந்த ரிஷிகள்லாம் சிவபெருமான்கிட்ட முறையிட்டா, இப்படி நாங்கள் பாட்டுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கோம், இப்படி இதை வந்து கெடுக்கிறான், அதனால் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னா உடனே இவர் என்ன பண்ணார், சூலபாணியாக வந்தார். அந்த யானையாக வந்த அசுரனை அப்படியே அந்த சூலத்தினால குத்தினர், அப்படி தூக்கிட்டார். இது எப்படி இருந்தது அப்படிங்கிறது, ஒரு பெரிய யானை சூலத்தில் மாட்டின்னு மேலே இருக்குது அப்படின்னா ஒரு கொடை பிடிச்சிருந்தாப்புல இருக்குது, யானை கொடை பிடிச்சாப்புல இருக்குது.
அந்த அசுரனை வதம் பண்ணினார். அதனால யானையா வந்து இடைஞ்சல் பண்ணின அசுரனை வதம் பண்ணினத்தினாலேயே அவருக்கு கஜக்னன் அப்படின்னு பேர். அதே மாதிரி இன்னொரு சமயத்தில் அந்தகாசுரன் அந்தகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன், அவனை பற்றி முன்னாலே நம்ம சொல்லியிருக்கோம். இவன் என்ன பண்ணான்னார், இவனோட காமம் எந்த அளவுக்கு போச்சுன்னார், உலகத்துக்கே அன்னையாக இருக்கிற பார்வதி தேவியை பார்த்து ஆசைப்படுறாப்புல போச்சு. அதனால் பார்வதி தேவியை அடையணுங்கிறதுக்காக கைலாசத்துக்கு போனான் கவர்ந்துன்னு வரத்துக்கு. அப்போ அவன் என்ன பண்ணினான் அப்படின்னார், இவன் நீலன் அப்படின்னு ஒரு அசுரன், இவனுக்கு கூட்டாளி, அவனை நீ யானையா போய் யானை வடிவத்தில் போய் சிவபெருமான அந்த இடத்த விட்டு துரத்து, அப்போ தானே இவரை பார்வதியை தூக்கின்னு வர முடியும் அப்படின்னு. அந்த நீலன்கிற அசுரன் யானையா வந்து சிவபெருமான துரத்தின்னு வரான். வந்தால் நந்திகேஸ்வருக்கு தெரிஞ்சுடுத்து. உடனே அவர் என்ன பண்ணினார், சிவபெருமான்கிட்ட சொல்கிற, இது மாதிரி பிளானில் வந்திருக்கு, இது அந்தகாசுரனோட வேலை, அன்னைய பார்வதி தேவியை கவர்றதுக்காக வந்திருக்கான், அப்போ உங்களை அப்புறப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த நீலன்கிற அசுரன் யானையாக வந்திருக்கான், அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு, நீங்கள் போய் இவனை வதம்லாம் பண்ணின்னு இருக்க வேண்டாம், உங்களோட சடாமுடியிலேருந்து வந்து வீரபத்ரரை அனுப்பி இந்த யானையாக வந்திருக்கிற நீலனை வதம் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்ல, அந்த வீரபத்ரர் எப்படி வந்தார்னார், சிங்க வடிவமாக வந்து யானையை கொண்டு. ஏன்னா யானைக்கு பயமே என்னன்னு சிங்கத்தை பார்த்தாதான், அது ரெண்டும் தான் பரஸ்பரம் பகை. அதனால் வீரபத்ரர் சிங்கமாக வந்து நீலன் யானையாக வந்தானா அவனை வதம் பண்ணினதா கதை சொல்கிறது. இப்போது வீரபத்ரர் தானே வதம் பண்ணினார், இவருக்கே அந்த கஜக்னன்னு வதம் பண்ணதா பேர் வேணும் அப்படின்னார். அந்த வீரபத்ரரே எங்கேருந்து வந்தார்னார், தக்ஷயாகத்தில் இவரோட சடமுடியை எடுத்து அப்படி தூக்கி போட்டார், அதுலேருந்து வந்தது தான் இவரோட சக்தி தான் வீரபத்ரர், அகோர வீரபத்ரருங்கிறோம். இப்படி யானையாக வந்து அசுரன் பலவிதத்தில் இடைஞ்சல் பண்ணுறதே, தன்னோட பக்தர்களுக்காக இருக்கட்டும், இல்லை தங்கிட்டே வந்து வாலாட்டுறதா இருக்கட்டும், அப்போல்லாம் இவர் வதம் பண்ணினத்தினாலேயே கஜக்னன் அப்படின்னு பேர். இது என்ன, இதில் இன்னொரு மறைந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னா, பொதுவாகவே யானை பலம் யானை பலம் பலசாலியிலே ரொம்ப நாம் பெருசாக சொல்கிறது யானை பலம் சார் அப்படிங்கிறோம். ஆனால் அந்த யானை பலமாக இருக்கிற அந்த பலசாலின்னு, அதுவும் அசுரர்களுக்கு பலம் கேட்கவே வேண்டாம், அசுர பலம் அசுர பலம் அப்படிங்கிறோம். அசுர பலமும் இருக்குது, அவரே யானையாகவும் வந்தாக்க கேட்பானே. அப்படி வந்ததை வந்தா கூட இவர் என்ன பண்ணுவார்னார், அதெல்லாமும் வதம் பண்ணிடுவார். அவ்வளவு சக்திமான். எதெல்லாம் நம்ம பெரிய சக்தின்னு சொல்லுவோம், அந்த சக்திக்கு மேலே சக்தியாக இருக்கக்கூடியவர், அதை கூட அடக்கக்கூடிய சக்தியாக இருக்கிற, வதம் பண்ணக்கூடிய சக்தியாக இருக்குது. அதனால கஜக்னன் அப்படின்னு.
இவர் மட்டும்தானா அப்படி கஜக்னன் இல்லை. முன்னாலே சொன்னேன், சேனை சேனைகளுக்கு தலைவராக இருக்கார் அப்படின்னா சூரபத்மனை கொல்றதுக்காக முருகனா அவருடைய சிவபெருமானோட சக்தி தான் முருகனா வந்தது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு புள்ள பெரிய வீரனாக இருந்து ஒரு அசுரரை வதம் பண்ணார் அப்படின்னா இவருக்கு முன்னால் இன்னொரு புள்ள இருக்குது விநாயகர் அப்படின்னு. அந்த விநாயகர் என்ன பண்ணார், அவரும் இவரோட வம்சம் தானே. முன்னமே சொல்லியிருக்கேன், வேதமே சொல்லியிருக்கு, ஆத்மாவை புத்திரராமாசி அப்படின்னு. ஒரு மனிதனோட அவன் மனிதன் எப்படி இருக்கான்னு அவன் பிள்ளையும் அவனும் மனி மனிதனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்பாவும் பிள்ளையும் ஒன்று தான். ஏன்னா இவரோட சக்தி தான் அங்கே ஒரு வேற உருவத்தில் இருக்குது, அவ்வளவுதான். அப்போ விநாயகரை என்ன பண்ணார், கஜமுகாசுரன் கஜமுகாசுரன் அப்படின்னு ஒரு வசனம் வந்தான், அவனை வதம் பண்ணினார். விநாயகர் வதம் பண்ணினது கஜமுகாசுரன். அவனுக்கு உடம்பெல்லாம் மனித உடம்பு, முகம் மட்டும்தான் யானை. ஆனால் இவர்கிட்ட வந்ததெல்லாம் என்னென்ன எல்லாமே யானை வடிவத்திலேயே இருந்தது. அந்த கஜமுகாசுரனை அவர் வதம் பண்ணினா, விநாயகர் வதம் பண்ணுறார். என்னாச்சு, அவன்கிட்டேருந்து உடம்புலேருந்து ரத்தம் ஆறா பெருகி ஓடுறது. எப்படி இருந்ததுன்னா அந்த இடம் முழுக்கலும் காடா செக்கச்சவேன்னு செங்காடா மாறி எடுத்தான். அதனால தான் அந்த ஊருக்கு பேரே செங்காட்டன்குடி, திருச்செங்காட்டங்குடி, திருச்செங்காட்டங்குடின்னு பெரிய பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்கே. அந்த திருச்செங்காட்டங்குடியில தான் விநாயகர் கஜமுகாசுரனை வதம் பண்ணி அந்த இடம் முழுக்களும் செக்கச்சவேன்னு காடானத்தினால தான் செங்காட்டங்குடி அப்படின்னு பேர். அந்த ஊரில் இருக்கிற சுவாமிக்கு பேரே கணபதீஸ்வரர் அப்படின்னு தான் பேர். ஏன்னா இந்த வீரனை கொன்ற பாவம் போகிறதுக்காக சிவபெருமானை வழிபட்டது. முருகன் இந்த சூரபத்மன் முதலான வீரர்களை கொன்ற பாவத்துக்காக சேனாபதீஸ்வரன் வழிபட்டார்னா, இங்கே விநாயகர் என்ன பண்ணார், இந்த கஜமுகாசுரன் முதலவர்களை வதம் பண்ணினத்துக்காக சிவபெருமானை வழிபட்டதுனால அந்த கணபதீஸ்வரத்தில் இருக்கார். அதைத்தான் திருச்செங்காட்டங்குடி திருச்செங்காட்டங்குடி அப்படிங்கிறோம். திருச்செங்காட்டங்குடின்னொன்னே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வரக்கூடியது சிவபெருமானை விட சிவன் அடியாரத்தான் ஞாபகம் வரும். யாரு? அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருத்தரான சிறுத்தொண்ட நாயனார். சிறுத்தொண்ட நாயனாரோட பக்தி எப்பேற்பட்ட பக்தி! நாமளும் தான் பக்தி பண்ணுறோம், எல்லாரும் தான் பக்தி பண்ணுறோம். ஆனால் இந்த நாயன்மார்கள் ஆழ்வார்கள்லாம் பக்தி பண்ணினாப்பிலெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா? திருச்செங்காட்டங்குடியில் சிறுத்தொண்டர் அப்படிங்கிற நாயன்மார் இருக்கார். அவருக்கு என்ன ஒரு நியமம் வச்சிருந்தார் அப்படின்னு வழிபாடு வச்சிருந்தார், சிவனடியார்களில் ஒருத்தருக்கான தினம் சாப்பாடு போடுறதுன்னு. அப்படி தினம் ஒவ்வொருத்தருக்கு சாப்பாடு போடணுங்கிறது ஒரு நாளைக்கு பார்க்குற சோதனையாக இவரோட அந்த பக்தியை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் சங்கல்பம் பண்ணார். ஒருத்தருமே கிடைக்கல. இவர் இப்படி தேடின்னு வரத்தே அந்த ஊரில் ஒரு பேயத்தி அப்படின்னு ஒரு மரம், அந்த மரத்தடியில் ஒரு பைராகியாக ஒரு வடதேசத்துலேருந்து வந்த ஒரு சாதுவாக ஒருத்தர் உட்கார்ந்துன்னு இருக்கார் செடாமுடியோடு.
உடனே அவர்கிட்ட போய் கேட்டார், இன்றைக்கி ஒருத்தரும் கிடைக்க மாட்டான்னு நினச்சேன், நல்லபடியாக நீங்கள் வந்தேள், அதனால் எங்கள் வீட்டில் வந்து அமுது செய்யறதுக்கு வரணும் அப்படின்னா அவர் சொன்னார், எனக்கு ஒரு நியமம் இருக்குது, ஒரு விரதம் இருக்குது, நான் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் உணவு அருந்துவேன். அப்படி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உணவு அருந்துறல, இன்றைக்கி நான் உணவு அருந்துற நாள், நீனு வந்து கூப்பிட்ருக்க, அதனால் உங்கள் வீட்டில் வந்து உணவு அருந்துறேன். ஆனால் நான் சாப்பிட்றது நீ போடுறாப்பில் இந்த வடை பாயசம்லாம் போட்டால் நான் சாப்பிட மாட்டேன், அதுலேயும் எனக்கு ஒரு விரதம் இருக்குது, அதை போட்டின்னா நான் உன் வீட்டுக்கு வரேன்னார். இவர் சொன்ன, இப்படி ஒரு அடியாரே கிடைக்கலன்னு வருத்தப்படுத்தே கிடைச்சிருக்காரே, நீங்கள் என்ன கேட்டாலும் பண்ணி போகிறேன்னு சொல்லுங்கன்னார். நான் வேறு ஒன்றும் சாப்பிட மாட்டேன், பிள்ளைக்கறி தான் சாப்பிடுவேன். இப்படி யாரான்னு நம்மள்கிட்ட வந்து கேட்டால் என்ன பண்ணியிருப்போம்? நேராக போலீஸ்க்கு போயிருப்போம், இப்படியெல்லாம் வேஷம் போட்டுன்னு வந்து ஏமாத்துறேன் ஏன்னு. ஆனால் சிறுத்தொண்டன் என்னன்னார், அப்படியே பண்ணுறேன்னார். அதுலேயும் கண்டிஷனை பாருங்கோ, தலைச்சம்பிள்ளையாக இருக்கணும், அந்த பையனையும் தாயார் பிடிச்சிக்க தந்தையார் கழுத்தை அறுத்து அதனேந்து மாமிசத்தை எடுத்து எனக்கு சமைச்சு போட்டால் நான் சாப்பிடுவேன் அப்படின்னா நாமளாக இருந்தால் போயா முதல்லன்னு இருப்போம். ஆனால் இவர் என்ன பண்ணான்னு சிறுத்தொண்டர், அப்படியே பண்ணுறேன் வாங்கன்னு. ஏன்னு எனக்கு சீராளன்னு ஒரு புள்ள இருக்கான், நல்ல வேளை அவன் தமைச்சல் புள்ள. இவரோட மனைவியார் என்ன அப்படின்னார், திருவெண்காட்டு நங்கை அப்படின்னு பேர். சரி, இவர் சம்மதிச்சுட்டு வந்துடலாம், இவரோட பக்தி, வீட்டில் இருக்கிற ஒத்துழைக்கணுமே. அந்த அம்மாட்ட போய் சொன்னால் அந்த அம்மா என்ன சொன்னார், சந்தோஷமாக இருக்குது, இன்றைக்கி ஒருத்தருக்கும் நம்ம சிவனடியாருக்கு சாப்பாடே போட மாட்டோமாக்குன்னு நினச்சேன், நம்மள்கிட்ட இருக்கிறது தான் கேட்டிருக்கார் அந்த அடியார், அதனால் குழந்தைய போய் பள்ளிக்கூடம் போயிருக்கிற குழந்தைய சீராளனை அழிச்சுன்னு வாங்கோ, நம்ம பக்குவம் பண்ணி போடலாம் அப்படின்னு. இப்படி ஒரு கணவன் மனைவி இருப்பாளா? அதனால்தான் அவர்களை அறுபத்தி மூணு நாயன்மார்களில் கோவிலில் வச்சு இன்றைக்கும் வழிபடுறோம். அப்படி இருக்கிற அந்த சிறுத்தொண்ட நாயனாரோட பக்தி. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னர், சிவபெருமான் தன்னோட நிஜ உருவத்தை காமிச்சு இந்த குழந்தையோட அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணுறார் அப்படின்னா அந்த பக்தியை சோதிக்கிறதுக்காக வந்தார். அதுவும் இந்த கணபதி ஈச்சரத்தில் நடந்ததுன்னு தெரியறது. இப்படி யானையை மாதிரி இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை வதம் பண்ணக்கூடிய அந்த சிவபெருமானோட பெருமைகளில் இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.